வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
இலங்கையிலிருந்து மதுரைக்கு ஸ்ரீலங்கன் விமானம் வந்தது. அதில் வந்த பயணிகளை சுங்கத்துறை அதிகாரிகள் சோதனை செய்தனர். அதில் 2 பெண்கள் தங்களது பைகளில் தடை செய்யப்பட்ட 13 இந்தோ சீனிஸ் பாக்ஸ் ஆமைகளை கடத்தி வந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. விசாரணையில் இவர்கள் புதுக்கோட்டை பகுதியைச் சேர்ந்த சாவித்ரி வயது 36 மற்றும் திருப்பூரை சேர்ந்த உஷா வயது 31 என தெரியவந்தது. இருவரையும் சுங்கத்துறை அதிகாரிகள் கைது செய்தனர். அவர்களிடமிருந்து 13 இந்தோ சீனிஸ் பாக்ஸ் ஆமைகள் கைப்பற்றப்பட்டு வனத்துறையினரிடம் ஒப்படைக்கப்பட்டது. கடத்தல் நெட்வொர்க் குறித்து புலன் விசாரணை நடக்கிறது. திண்டுக்கல் மாவட்டம் பழனி முருகன் கோவிலில் பிப்ரவரி 11ஆம் தேதி தைப்பூச திருவிழா நடக்கிறது. இதற்காக தமிழகம் மட்டுமல்லாமல் வெளி மாநிலங்களில் இருந்தும் ஏராளமான பக்தர்கள் பாத யாத்திரையாக பழனிக்கு படையெடுத்த வண்ணம் உள்ளனர். பக்தர்கள் செம்பட்டி, கன்னிவாடி, நத்தம், சாணார்பட்டி, திண்டுக்கல், வடமதுரை, அய்யலூர், ஒட்டன்சத்திரம், தாராபுரம், பழனி சுற்றுவட்டார பகுதிகள் வழியாக பழனி வருகின்றனர். அப்போது வழித்தடங்களில் பக்தர்களுக்கு ஆங்காங்கே தன்னார்வலர்கள், தனியார் அமைப்புகள், தனியார் நிறுவனத்தினர் அன்னதானம் வழங்குகின்றனர். ரோட்டோரம் சில இடங்களில் வழங்கப்படும் அன்னதான உணவுகள் சுகாதாரம் இல்லாமல் பிளாஸ்டிக் பொருட்கள் பயன்படுத்தப்படுவதாக உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகளுக்கு புகார் வந்தது. இதையடுத்து பாத யாத்திரை பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்க உணவு பாதுகாப்புத்துறையிடம் அனுமதி பெற வேண்டும். மீறி வழங்கினால் 1000 ரூபாய் அபராதம் விதிக்கப்படும் என எச்சரிக்கை விடுத்தனர். அதைத் தொடர்ந்து அன்னதானம் வழங்க விரும்புவோர் திண்டுக்கல் மாவட்ட உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகளிடம் அனுமதி வேண்டி விண்ணப்பித்தனர். தற்போது வரை 110 பேருக்கு திண்டுக்கல் மாவட்டத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் அன்னதானம் வழங்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இந்த உரிமத்தை ஓராண்டிற்கு பயன்படுத்தி பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கலாம். தினமும் நடக்கும் அன்னதான கூடங்களில் அதிகாரிகள் ஆய்வு செய்து ஏதேனும் குறைகள் இருந்தால் நடவடிக்கை எடுக்கப்படும் என உணவு பாதுகாப்பு அலுவலர் செல்வம் தெரிவித்தார். கேரள மாநிலம் சபரிமலை ஐயப்பன் கோவில் நடை மகர ஜோதி தரிசனம் நிறைவடைந்து ஜனவரி 20ஆம் தேதி அடைக்கப்பட்டது. தற்போது மாசி மாத பூஜைக்காக மீண்டும் பிப்ரவரி 12ஆம் தேதி கோவில் நடை திறக்கப்படவுள்ளது. பிப்ரவரி 17 வரை நடை திறந்திருக்கும். இந்த நாட்களில் சுவாமி தரிசனம் செய்வதற்காக ஆன்லைன் முன்பதிவு துவங்கியது. பக்தர்கள் sabarimalaonline.org என்ற இணையதளத்தில் முன்பதிவு செய்யலாம் என சபரிமலை தேவஸ்தானம் தெரிவித்துள்ளது. பழனி பெத்தநாயக்கன்பட்டியை சேர்ந்தவர் கூலி தொழிலாளி சுந்தரம், வயது 55. அதே பகுதியைச் சேர்ந்தவர் தேவா, வயது 21. கடந்த 2023 இருவரும் அதே பகுதியைச் சேர்ந்த 16 வயது சிறுமிக்கு குளிர்பானத்தில் மயக்க மருந்து கலந்து கொடுத்து பாலியல் வன்கொடுமையில் ஈடுபட்டு அதை வீடியோ எடுத்தனர். மயக்கம் தெளிந்த நிலையில் சிறுமிக்கு அந்த வீடியோவை காண்பித்து மிரட்டினர். சிறுமியின் பெற்றோர் பழனி மகளிர் போலீசில் புகார் கொடுத்தனர். விசாரணை நடத்திய போலீசார் சுந்தரம் மற்றும் தேவாவை போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்து சிறையில் அடைத்தனர். இவ்வழக்கு திண்டுக்கல் போக்சோ சிறப்பு கோர்ட்டில் நடைபெற்றது. அரசு தரப்பு வழக்கறிஞராக மைதிலி ஆஜரானார். விசாரணை நடத்திய நீதிபதி வேல்முருகன் குற்றவாளி சுந்தரத்திற்கு ஆயுள் தண்டனை மற்றும் 1,01,000 ரூபாய் அபராதம், தேவாவிற்கு 6 ஆண்டுகள் சிறை தண்டனை மற்றும் 60,000 ரூபாய் அபராதம் விதித்து தீர்ப்பளித்தார்.